வணக்கம் மக்களே, நாம் அந்த ஆரோக்கியமான பதிவில் கேழ்வரகில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். கேழ்வரகில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் மற்றும் சோடியத்தினுடைய அளவு குறைவு அப்படின்றதால இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு கேழ்வரகை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். விட்டமின் பி சத்துக்கள் கேழ்வரகுல இருக்குது, கால்சியம் சத்துக்கள் கேழ்வரகுல இருக்குது அப்படின்றதால எலும்பு ஆரோக்கியமும் நமக்கு ரொம்ப ரொம்ப மேம்பாடு அடையும். ஆரோக்கியமான காலை உணவு, ஸோ பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வகையில் முக்கிய நுண்ணூட்ட சத்துக்கள் அடங்கி இருக்கக்கூடிய இந்த கேழ்வரகு விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் இ சத்துக்களை எல்லாம் கொண்டு இருக்கு. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை கேழ்வரகு நமக்கு அதிகப்படுத்தும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கலாம். தோல் முடி ஆரோக்கியத்தை கூட கேழ்வரகு நமக்கு மேம்படுத்தும். ஸோ இந்த ஆரோக்கிய நன்மைகளையும் தாண்டி இன்னும் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கேழ்வரகு நமக்கு கொடுக்குது, அதுக்கு கேழ்வரகை எப்போல்லாம் நம்ம சாப்பிடலாம், என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்ற அனைத்து தகவல்களையும் விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கேழ்வரகு நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கலாம். கேழ்வரகு எலும்புகள் மற்றும் பற்கள், தசைகளினுடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. கேழ்வரகுல வந்து பாலை விட அதிக கால்சியம் இருக்கு. 100 கிராம் கேழ்வரகுல 364 மில்லி கிராம் அளவு கால்சியம் இருக்கு. வலுவான எலும்புகளை இதன் மூலம் நம்ம பராமரிச்சுக்கலாம், பற்களை பராமரிச்சுக்கலாம், தசை வளர்ச்சியும் ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள், முதியவர்கள் என அனைவருக்குமே எலும்பு சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே கேழ்வரகு தடுக்கும். ஸோ குறிப்பாக பற்கள் வந்து நமக்கு வலிமை இல்லாமல் போகிறது, ஈறுகளில் வந்து ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வந்து வலுவில்லாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையுமே கேழ்வரகு சரி பண்ணிடும். ஏன்னா கால்சியம் சத்து கொடுத்து பற்கள் நமக்கு வலுவாக மாற்றும். தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். தசைகளில் எந்த விதமான இறுக்கமும் இருக்காது. தசை செயல்பாடு இயல்பாகவே நமக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா கேழ்வரகு நம்ம எடுத்துக்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை நம்ம பலம் பெற வைத்துக்கொண்டு உடலை ஒட்டுமொத்தமாக ஆற்றலாக வைத்துக்கொண்டு பலமாக இருக்கிறதுக்கெல்லாம் கேழ்வரகு ஹெல்ப் பண்ணும். நீரிழிவு நோயை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அரிசி உணவு வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் அவங்களுக்கு உணவு நிபுணர்களும் மருத்துவர்களும் பரிந்துரைப்பாங்க. அவங்களுக்கு வந்து அரிசி உணவை தவிர்த்துட்டு பழுப்பு அரிசி சாப்பிடணும் அப்படின்றத வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதே நேரம் கேழ்வரகும் அவங்களுக்கு ஏற்ற ஒரு உணவு தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கேழ்வரகு வந்து குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கு. அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்டு தான் இந்த கேழ்வரகு. அதாவது சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய கிளைசமிக் இண்டெக்ஸோடைய அளவு அவங்களுக்கு என்ன அப்படின்னா அவங்களுடைய ரத்தத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா குறியீடு கிளைசமிக் குறியீடு வந்து 54 அதற்கும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கணும். அப்போ தான் அவங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பேஷண்ட் வந்து அவங்க விடுபடுவாங்க. ஸோ கேழ்வரகு அவங்க எடுத்துக்கலாம். ஸோ கேழ்வரகு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு உணவுன்றதால செரிமானத்தை இது வந்து மெதுவாக்கும். அந்த செரிமானத்தை மெதுவாக்கும் போது ரத்தத்தில் வந்து பார்த்தோம்னா சர்க்கரையினுடைய அளவு வந்து அதிகமாக்காது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு வைக்கிறதுக்கு கேழ்வரகு ஹெல்ப் பண்ணும். சுகர் ப்ராப்ளம்லேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னாலும், சுகர் ப்ராப்ளம் வராமல் முன்னாடி தடுக்கணும் அப்படின்னாலும் இப்போ இருந்தே கேழ்வரகு நீங்கள் எடுத்துக்கலாம். அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு ரத்த சோகை நோய் ஏற்படுவதற்கு காரணமே இரும்புச்சத்து குறைபாடு தான். அந்த இரும்புச்சத்து குறைபாடை நீக்கிக் கொள்வதற்கு நம்ம கேழ்வரகு எடுத்துக்கணும். கேழ்வரகு சாப்பிடும்போது இரும்புச்சத்து கிடைக்கும். இரும்புச்சத்து கிடைக்கும் போது ரத்த சிகப்பணுக்கள்லாம் குறையாது. ரத்த சிகப்பணுக்களினுடைய அளவு வந்து கரெக்டான லெவலில் வந்து மெயின்டைன் ஆகும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து கடத்தி செல்லும். இதனால நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். ஸோ ஒருவேளை நமக்கு ஹீமோகுளோபினுடைய கவுண்டெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா தான் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உடல் பலவீனமாக இருக்கும், சோர்வாக இருப்போம், அசதியாக நம்ம இருப்போம், தலைவலி, குமட்டல், மயக்கம், வாந்தி உணர்வெல்லாம் ஏற்படும். இது எல்லாமே அனீமியாவுக்கான பிரச்சனை தான். இரும்புச்சத்து குறைபாடும் போது ரத்த சிகப்பணுக்கள் குறைஞ்சி இந்த பிரச்சனை ஏற்படும். ஸோ இந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் ஹீமோகுளோபினுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி சென்று ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்ம இருக்கிறதுக்கு இந்த ரத்த சோகை பிரச்சனை விடுபடுவதற்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். இதுக்கு காரணம் கேழ்வரகுல இருக்கக்கூடிய இரும்புச்சத்து தான். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கேழ்வரகு ஹெல்ப் பண்ணும். கேழ்வரகு கொலஸ்ட்ரால் மற்றும் சோடியம் வந்து இல்லாதது. மேலும் இது வந்து நார்சத்து கொண்டிருக்கு, விட்டமின் B3 கொண்டிருக்கு. அதாவது விட்டமின் B3 niacin அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து நல்ல கொழுப்பினுடைய அளவை மட்டும்தான் நம்மளுடைய உடலில் வந்து அதிகரிக்க செய்யும், கெட்ட கொழுப்பினுடைய அளவை குறைச்சிரும். ஸோ குறிப்பாக இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கெட்ட கொழுப்பெல்லாம் நமக்கு வேணும், நல்ல கொழுப்பு மட்டும்தான் வேணும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நமக்கு குறைய வச்சு நல்ல கொழுப்புகளை மட்டுமே நமக்கு இதயம் பலம் பெற வைக்கிறதுக்கு கேழ்வரகு தரும். இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். ஸோ இதனால் ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பலவிதமான நோய்கள் குணப்படுத்தப்பட்டு நமக்கு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். செரிமானத்தை மேம்படுத்துகிறது கேழ்வரகு. கேழ்வரகு செரிமான ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒன்றாக இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய நார்சத்து தான். இந்த நார்சத்து குடல் இயக்கத்திற்கு உதவிகரமாக இருக்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு கேழ்வரகுல இருக்கக்கூடிய நார்சத்து தான் ஹெல்ப் பண்ணுது. ஸோ கேழ்வரகு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய மற்ற உணவுகள் மிக விரைவாக எளிமையாகவே வந்து செரிமானமாகப்படும். செரிமானமாகும்போது எந்த பிரச்சனையும் ஏற்படாது. செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்கு கேழ்வரகுல இருக்கக்கூடிய நார்சத்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம வந்து மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு நாள்பட்ட நாட்களில் இருக்குது அப்படின்னா நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது அதை சரி பண்ணிக்கலாம். நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது சரி பண்ணிக்கலாம். ஸோ கேழ்வரகுல நார் சத்து இருக்குது, அதை எடுத்துக்கோங்க. சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும்.
உடல் எடை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் குறைக்கிறதுக்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். உடல் பருமன் குறைக்கிறதுக்கு நீங்கள் விரும்புறீங்க, அதுக்கான நிறைய நடவடிக்கைகளை மேற்கொண்டும் அது எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் அதாவது எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்து சால்வ் ஆகலை, உடல் எடையே குறையல அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலமாக உங்களுடைய உடல் எடையை வந்து நீங்கள் குறைக்கணும். ஸோ அது எப்படின்னு பார்த்தோம்னா பசியை கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே முதல்ல அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள், கண்ட கண்ட நொறுக்கு தீனிகளை சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா பசி எடுக்கிறத முதல்ல நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் கேழ்வரகு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேழ்வரகுல அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, ஆனால் குறைந்த கலோரிகள் தான் இருக்குது. இதை எடுத்துக்கொள்ளும் போது பசியை கண்ட்ரோல் பண்ணலாம். தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணிக்கிங்க. அப்புறம் கேழ்வரகுல இருக்கக்கூடிய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள், நார் சத்துக்கள் எல்லாமே ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள் அது எல்லாத்தையுமே உங்களுக்கு கரைத்து ஆற்றலாக மாற்றும். அந்த ஆற்றலாக மாற்றி கொடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல் எடையை குறைச்சிக்கலாம். கூடுதல் கலோரிகளை நீங்கள் எடுத்துக்கிறது வந்து கேழ்வரகு தடுத்து உங்களுடைய கரெக்டான உடல் எடையை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு கேழ்வரகு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சருமத்திற்கு நன்மை செய்யும் கேழ்வரகு. சரும ஆரோக்கியத்தையும் பொலிவையும் பராமரிக்கிறதுல கேழ்வரகு முக்கிய பங்கு வகிக்குது. இதுக்கு காரணம் முக்கிய அமினோ அமிலங்கள் கேழ்வரகுல இருக்கு, ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. கேழ்வரகுல இருக்கக்கூடிய மெத்தியோனைன் மற்றும் லைசின் ஆகிய அமினோ அமிலங்கள் சருமத்தை வந்து சுருக்கம் இல்லாமல் வைத்திருக்கும், தொய்வு ஏற்படாமல் நம்மளுடைய சருமத்தை வந்து நமக்கு பாதுகாக்கும். ஸோ குறிப்பாக நம்மளுடைய சருமத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இது அத்தனையுமே நமக்கு வந்து வெளியேற்றிரும். சருமத்தில் வந்து சுருக்கம் எதுவுமே இருக்காது. கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பொருட்கள் என எதுவுமே இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் நமக்கு கிடைக்கும். ஸோ உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம், சருமத்தையும் கேழ்வரகு எடுத்துக்கொள்ளும் போது நம்ம ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். கேழ்வரகு நம்மளுடைய உணவுகளை எப்படி வேணால் சேர்க்கலாம். கேழ்வரகு மாவு, கேழ்வரகு கஞ்சி, கேழ்வரகு ஸ்நாக்ஸாக கூட வந்து எடுத்துக்கொள்ளலாம். கேழ்வரகு தோசை கூட நம்ம ரெடி பண்ணலாம். அதாவது கேழ்வரகு மாவு இருக்குங்க இல்லையா, அதாவது கேழ்வரகு சுத்தம் பண்ணி மண் தூசி போக கழுவி மிஷினில் அரைச்சி அதை மாவாக்கி வச்சுக்கலாம். 3 மாதம் வரைக்குமே அதை வச்சிருந்து பயன்படுத்தலாம். அது ஆரோக்கியம் தான். கேழ்வரகு அடை, ரொட்டி, தோசை, புட்டு, லட்டு, கஞ்சி அப்படின்னு இன்னும் பலவிதமாக நிறைய இனிப்பு சேர்த்தும் காரம் சேர்த்தும் வெரைட்டியாக நம்ம சமைத்து சாப்பிடலாம். இது மாதிரி கேழ்வரகு எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு அது ஆரோக்கியம் தான். கேழ்வரகு கஞ்சி எடுத்துக்கலாம். நட்ஸ் வகைகளோடு சேர்த்து அதை எடுத்து கூழாக்கி வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். இப்போல்லாம் நிறைய மார்க்கெட்டில் கேழ்வரகு ஸ்நாக்ஸாகவும் கிடைக்குது. கேழ்வரகு பிஸ்கெட்டு, கேழ்வரகு கேக்கு, இந்த மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் வந்து சர்க்கரை சேர்க்க மாட்டாங்க. நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, பனை வெல்லம் தான் அந்த இனிப்புகளை சேர்ப்பாங்க. அது நமக்கு ஆரோக்கியம் தான். ஸோ கேழ்வரகு எப்படியாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள பாருங்கள். வாரத்தில் ஒரு தடவையாவது கேழ்வரகு எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமான மருத்துவமைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.